நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னாம்.
டேய் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஏ சே கண்டேன் கண்டேன் கண்ணாரவே கண்ணா கண்ணா மணி வண்ணா வண்ணா அந்த கண்ணியவள் மாதரசே மாமா மாமா.
டேய் டேய் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஏ ஏ ஏ நடா எப்படி நீ வார்த்தையடா மைத்தூணாரே என்னன் பற்கூணாரே அதை எந்த இடம் சொல்லும் அடா அர்ஜுனாரே.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அல்லே ஏ நடா இன்னும் என்ன செய்தடா மைத்தூணாரே என்னன் பற்கூணாரே அதை எந்த இடம் சொல்லும் அடா அர்ஜுனாரே.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய் ஏய் நடா பக்கமாக வந்து நின்றாள் மாமா மாமா ஸ்ரீ ராமா ராமா என்னன் பாதங்களை தொட்டு பார்த்தாள் மாமா மாமா.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஏ நடங்க அப்புறமோ என்ன செய்தாள் மைத்தூணரே என்னன் பற்கூணரே அதை எந்த இடம் சொல்லும் மாடாங்க அர்ஜுனரே.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஏ ஏ உருட்டி பேரட்டி எல்லோ மாமா மாமா ஸ்ரீ ராமா ராமா அந்த உடம்பை எல்லாம் தொட்டு பார்த்தாள் மாமா மாமா.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஏ ஏ நடா பாவாள கோடி அறுத்தாள் மாமா மாமா ஸ்ரீ ராமா ராமா எந்த பாதங்களை தொட்டு பார்த்தாள் மாமா மாமா.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அல்லே அல்லே சே பக்கமாக வந்து நின்றாள் மாமா மாமா ஸ்ரீ ராமா ராமா எந்த பாதங்களை தொட்டு பார்த்தாள் மாமா மாமா.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஏ ஏ செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னாம்.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ ஏ ஏ சே கண்டேன் கண்டேன் கண்ணாராவே கண்ணா கண்ணா மணி வண்ணா வண்ணா அந்த கண்ணியவள் மாதரச மாமா மாமா.
டேய் டேய் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏய் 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 தாந்தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தைய.
தகதிகதோ.